வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நான் உங்கள் வாலு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நேரில் உங்களை நான் பார்க்குறேன். வர ஜனவரி 7ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும் 49வது சென்னை புத்தக கண்காட்சி YMCA நந்தனம் மைதானத்தில் நடைபெற இருக்குது. அந்த சென்னை புத்தக காட்சியில் என்னுடைய புத்தகங்களான பாலாறு பதிப்பகம் வெளியிட்ட வரலாற்றில் புதைந்த உண்மைகள் அப்படிங்கிற இந்த புத்தகம் வெளிவர இருக்குது. இதனோட விலை 250 ரூபாய். 224 பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகம் 250 ரூபாய்க்கு பாலாறு பதிப்பகம் கொண்டு வருது. இதில் நிறைய தமிழ்நாடு சார்ந்த, இந்தியா சார்ந்த பலருக்கும் வெளியே தெரியாத வரலாற்று உண்மைகளை, வரலாற்று தகவல்களை ஆதாரத்தோட இதில் நான் எழுதியிருக்கேன். அந்த புத்தகம் இது. அடுத்து டக்கு முக்கு தக்காளி அப்படின்னு ஒரு சிறுவர் பாடல் தொகுப்பு. இது மொத்தம் 84 பக்கம் கொண்டது. ரொம்ப அழகாக, ரொம்ப எளிமையாக குழந்தைங்க பாடுற மாதிரி இருக்கும் இந்த பாடல் புத்தகம். ஓவியர் பிள்ளை ரொம்ப அற்புதமான ஓவியங்களை இதுக்கு வரைஞ்சிருப்பார். இந்த புத்தகம் 80 ரூபாய்க்கு கிடைக்கும். பாலாறு பதிப்பகம் இந்த இரண்டு புத்தகங்களையும் கொண்டு வருது. 2023ல் இந்த இரண்டு புத்தகமும் வெளிவந்து சீக்கிரமாகவே வித்துடுச்சு. அதனால் மறுபதிப்பு போட முடியலை. இப்போது மீள்பதிப்பாகவும் மறுபதிப்பாகவும் இதை கொண்டு வராங்க பாலாறு பதிப்பகம். இதில் மொத்தம் 64 வரலாற்று தகவல்கள் அடங்கிய கட்டுரைகள் இடம்பெற்றிருக்கு. அதுதான் இந்த வரலாற்றில் புதைந்த உண்மைகள். இதில் பார்த்தீங்கன்னா 30 சிறுவர் பாடல்கள் கொண்ட பாடல் புத்தகம் இது. இரண்டுமே அப்போ சக்க போடு போட்டுச்சு. பதிப்பு கிடைக்கல கிடைக்கலன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ வருது. உங்களோட பிரதிக்கு முந்துங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை. கண்டிப்பாக இந்த புத்தகங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னுடைய இந்த வரலாற்றில் புதைந்த உண்மைகள் புத்தகத்தையும் டக்கு முக்கு தக்காளி புத்தகத்தையும் வாங்க விரும்புகிறவங்க பாலாறு மீடியா பப்ளிகேஷனோட முகவரி இதில் இருக்குது, பார்த்துக்கோங்க. அதில் தொடர்பு கொண்டு நீங்கள் ஆர்டர் கொடுத்து இந்த புத்தகங்களை வாங்கிக்கலாம். மொபைல் நம்பர் மட்டும் சொல்லிடுறேன் இப்போது, 9790750415. மற்றொரு எண் 9790750950. இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட ஆர்டரை கொடுத்து புத்தகங்களை வாங்கிக்கோங்க. இன்னும் நிறைய புத்தக தகவல்களோடு மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.